வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil Cine Political சேனல். இன்று தமிழ் சினிமா மற்றும் அரசியல் நடக்கும் முக்கிய ஐந்து செய்திகள் பற்றி பார்க்கலாம். நம்பர் ஒன், கூலி ஓடிடியில் இருபது நாட்களில் சாதனை. ரஜினிகாந்த் நடிக்கும் கூலி திரைப்படம் உலக அளவில் ஐநூற்றி பத்து கோடி வசூல் செய்த பிறகு செப்டம்பர் பதினொன்று முதல் அமேசான் பிரைமில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மொழிகளில் ஒளி மொழிமுறை ஓடிடியில் வெளியிடப்பட்டுள்ளது. மதராசி படம் முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸில் பத்து கோடி. சிவகார்த்திகேயன், ஏ ஆர் முருகதாஸ் ஒருங்கிணைந்த மதராசி திரைப்படம் இந்தியாவில் முதல் நாள் பத்து கோடி வசூலிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மூன்று, TTV Dhinakaran என்டிஏவை விட்டு வெளியேறினார். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தலைவரான டிடிவி தினகரன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக அரசு தேர்தலில் தனது கட்சியை என்டிஏ கூட்டணியிலிருந்து விலக்கிவிட்டார். இதனால் அரசியல் நிலவரத்தில் மாற்றம் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நான்கு, ஜிஎஸ்டி மாற்றங்களை தமிழ்நாடு வரவேற்றது. ஆனால் அதனோடு வருமானம் பாதிக்கப்படும் என எச்சரிக்கை. ஜிஎஸ்டி யூனியனில் சமீபத்திய திருத்தங்கள் தமிழ்நாடு அரசு வரவேற்பு தெரிவித்துள்ளன. ஆனால் நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அரசின் வருமானம் பாதிக்கப்படலாம் என கவலை தெரிவித்துள்ளார். ஐந்து, திருச்சியில் கிட்னி திருட்டு விவகாரம் அதிமுக போராட்டம் அறிவிப்பு. நாமக்கல் மாவட்டத்தில் நடக்கும் கிட்னி திருட்டு சம்பவத்தை தொடர்ந்து அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி திருச்சியில் போராட்டத்தை முன்னெடுத்த முன்னெடுப்பதாக அறிவித்துள்ளார்.
Subscribe to my channel.